வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி என்ற தோட்டத்தின் ஒரு சின்ன அப்டேட் பார்ப்போம். தோட்டத்தில் ஒரு பகுதி, ஒரே அடியாங்கிற தோட்டம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சாடிக்கேம் வச்சிருக்கிறேன், மண்ணுக்கேம் வச்சிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் காட்டுவேன். இங்கே பாருங்க, இப்போ தான் பூக்குது, மொட்டு வைக்கும். இது வந்து மணத்தக்காளி கீரை. இங்கே பாருங்க, இது ஒரு பச்சை மிளகாய் கண்டு கடையில் தான் வேண்டி வச்சேனா. இங்கே பாருங்க, காய்ச்சி தெரியுதா காய் நீளமரைக்கு. இங்கே பச்சை மிளகாய் காய்ச்சி விட்டுது. இது ஸ்ரீலங்கா பச்சை மிளகாய் நெத்து போட்டேன்னா இப்போ தான் குருத்து வர தொடங்கினோம். இதை பாருங்க, உருளைக்கிழங்கு தானா போன வருஷம் தானா விழுந்து கிடந்து கிழங்குலேருந்து தானா முளைச்சது. அப்போ பெருசாக அப்படி வந்து நான் வெட்டி விட்டுட்டேன். எல்லாத்தையும் வெட்டி வெட்டி விட்டேன் நான். ஏனென்றால் மற்றது நாள் வருது அப்படி இந்த கிழங்கு விழுகுது. அடுத்த கிழமை இருப்பா கிளறி பார்க்கவும் கிழங்கு எவ்வளோ வந்துருக்கு பெருசாக. இன்னும் நாள் கிடக்கா அப்போ எனக்கு இடம் வேணும். அதனால் வேற நான் அடுத்த கிழமை அடுத்த ஞாயிறு கிளறுவோம். எங்களோட ரோசா பூ பண்ணி பாருங்க, இந்த சிவப்பு கீரை நெத்து விழுந்து தானாகவே முளைக்குது. இது நூல் போல் அறுவடைக்கு தயாராக இருக்கிறோம். ரெண்டு மூணு தரம் உங்களுக்கு அறுவடை செய்து காட்டினேன். இது மேலே காய்க்கிற வெங்காயம். இதை சமைக்கும் பொழுது வெங்காயம் முளைச்சா கொண்டு வந்து கொண்டு வந்து ஊண்டி விட்டுருப்போம். இது ஒரு சலாட், அது வடிவா வார. இது ஒரு பச்சை மிளகாய் கண்டு, இவரிலே ஒரு காய் பிடிக்கிறேன். இதுவும் ஒரு மிளகாய் கண்டு தான். என்ன மிளகாய், குட மிளகாயம் பச்சை மிளகாயம் வடிவா தெரியல, காய் வந்தால் தான் தெரியும். இதுவும் போன வருஷம் விழுந்து முளைச்சு கொஞ்சம் மொட்டு வைக்கிறேன். தக்காளி விழுந்து முளைச்சு தானாக வர. இப்போ நானே பிடுங்கி அறிவா நட்டுட்டு தானாக வர வர்ற வர விட்டுக்கிறேன். இதையும் ஒரு பச்சை மிளகாய் தான், மேலே பார்க்குற பச்சை மிளகாய் நிற்கிறேன். இதுவும் ஒரு கண்டு பச்சை மிளகாய் தான். இவர் இன்னும் காய் வரையில விரட்டி உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் வெங்காயம் மணத்தக்காளியெல்லாம் தண்டை பாட்டுக்கு முளைச்சிருக்கவே பிடிங்கி ஒரு கீரை கறி வைக்க வேணும். இங்கே ஒரு பூசணி கண்டு பட்டு டாக்குமெண்ட் இப்போ குறித்து வச்சு வடிவாக வார. இது போன வருஷம் அத்திக்கன்று இந்த வருஷம் வெட்டி விட்டேன்னா அதான் எனக்கு எல்லாத்துக்கும் இப்போ பலன் தந்திருக்கு. பிச்சு டாக்குமெண்ட் வச்சு இப்போ பிஞ்சு பிடிக்கிறாங்க. இதுக்குள்ள விரட்டு பிஞ்சு காட்டுறேன். இல்லைன்னா வெட்டி விட்டால் கோவப்படையணும் தானே. இது ஒரு குக்கும்பர் கண்ட பேர், இப்போ தான் பிஞ்சு வருது. இது பாகல் கண்டு போல கிடக்கு.
என்னன்னு தெரியல, வரட்டும் பார்ப்போம். இதுங்கட பீர்க்கங்காண்டு பாருங்க. அன்றைக்கு மஞ்சள் அப்படி கிடந்தது. இப்போ இவர் கொஞ்சம் பச்சையாக வந்துட்டு. இந்த முறைனா புடலங்கண்டு சரியாக வரையில்லை. இவையும் எப்படியோ தெரியாது, பாப்பம் பெறட்டும். இதுவும் ஒரு பாகல் கண்டு எலும்பக்கானம். அது இந்த கடுகை பாருங்க, ஃபுல்லாக கடுகு இப்போ காய விட்டுருப்பேன். கடுகு எடுத்தால் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் வெடிச்சா பறந்துடும். இதுலேயும் வெங்காயம் ஊண்டி கிடக்குது. சமையலுக்கு வந்த வெங்காயம் முளைச்சு ஊண்டி இருக்கிறது. இது கொவ்வங்கண்டு தடியில் ஒரு வாய் போன வருஷம் குளிரில் வெட்டி தண்ணிக்க வச்சேன் நான். அப்போ இப்போ வெளியால் நிலத்திலே கொண்டு நட்டுருக்கிறேன். உங்கால் ஒரு பைத்தங்கண்டு எலும்ப காணும். இது எங்கட மீன்ஸ் பிளேத்த. இஞ்சாலையும் பாருங்க, இந்த சிவப்பு கீரையால் தாங்களாக முளைக்கும். கல் சரி இருக்கா ரோசாவையும் பாருங்கோ, எவ்வளோ அழகாக இருக்கட்டு. இது தானா முளைச்ச சிவப்பு கீரை. எப்படியே பார்த்தா இதுங்கிற கோபா கண்டு. இவையமினியில் பிடுங்கி வறுக்கலாம், நேரம்தான் இல்லை. இதில் நிலத்தில் வச்ச கத்தரி பெருசாக அழுப்பம் இல்லை. இது ஒரு பட்டு கத்தரி. இது தானா முளைச்ச தக்காளி. இது வந்து நான் நெத்து போட்டு முளைச்ச கத்தரிக்கை பிறகு எந்த அளவு நிற்கண்டு. இது இனி ஒரு சின்ன பிஞ்சு வார கடையில் வேண்டி வச்ச தக்காளி. இவர் இப்போ தான் பூ பிடிக்கணும். இது இந்த பாருங்க, பப்பாசி கொட்டையை போட்டு விட்டது ஃபுல்லாக முளைக்குது. அதுக்கு தக்காளி கிடந்து முளைக்குது. இதுங்கிற சோழனை பாருங்க, கடையெல்லாம் வேண்டி வச்சுருந்து பொத்தி வச்சுட்டு கதிர் சோழன் அவரும் பொத்தி வைக்கிறேன். பாருங்க சோழனுக்கு பொத்தி எப்படி வருதான். பொத்தி இல்லை, இது கதிராகும். மாதுளங்கண்டா நான் வெட்டி விட்டுட்டேன்னு இப்போ தான் குருத்து வருது. இந்த வருஷம் காய் பிடிக்காது, நீ அடுத்த வருஷம். ஓ, இந்த மெரூன் பூவை பாருங்க, எனக்கு நல்லா பிடிச்ச கலர். வாவ், வடிவான கலர். இதுவும் தானா முளைச்ச தக்காளி கொண்டாந்து இதுக்கு நட்டு விட்டேன் நான். எனக்கு எறிய மனம் இல்லை, அதுகள் பாவங்கள் தானே. அந்த பாருங்க இப்போ பூக்குது சின்ன இல்லையே. இது கடையில் வேண்டியது தக்காளி தான். இங்கே பாருங்க காய் பிடிச்சிட்டு கவனிக்கையில் காய்ச்சிட்டு.
காயை கண்ட ஒரு சந்தோஷம் தான். அதுவும் காற்றுக்கெல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு நொந்து போயினுண்டது. ஆனாலும் காய்ச்சிருக்கு. இங்கேயும் கத்தரி தக்காளி காய்ச்சிருக்கு. இது இந்த நீட்டு தக்காளி, இங்கே வேறு நீட்டு தக்காளி வடிவா காய்ச்சி பழக்கட்டும் காட்டணும். இது தக்காளி வாழையும் பாருங்க கொப்பா எப்படி இருக்கிறாரு. காற்றுக்கு தண்ணியிலே எல்லாம் கிழிஞ்சு போச்சு. இதுல ஒரு வாழை பட்டு போச்சு. என்னன்னு தெரியும். இங்கே வேறு போன குளிருக்கெல்லாம் கட்டி தான் பட்டு எல்லாரும் தப்பினவ, இவர் பட்டு போனேன். எல்லா வாழையும் தப்பினவ, இவர் பட்டு போனேன். ஏனது தெரியும். சரி இருக்கட்டும். சிவப்பு கீரை தானே எல்லா இடம். இது மேலே காய்க்கிற வெங்காயம். இது பாருங்க, மேலே காய்க்கிற வெங்காயம். இதில் காய்க்குது, இதில் காய்க்குது. அப்புறம் திருப்பி மேலே போய் திருப்பி மேலே காய்க்க போகுது. அப்படியே மேலே மேலே போய் காய்க்குமாக்கும். ஆனால் பாரந்தாங்க விழுந்துருந்து கொஞ்சம் பெருத்தவையா பிடுங்கத்தாம தடி பிடிச்சி கட்டி இருக்கிறேன். ஆனாலும் சரிஞ்சு போகுது காத்தடிச்சா. வெண்டி கண்ட பாருங்க வித்தியாசம் காட்டு. இது நான் உள்ளுக்கு நெத்து போட்டு வடிவாக கொண்டாந்து இங்கே வச்சேன்னா அந்த குளிருக்கு சுருண்டு போச்சு பாருங்க. ஆனால் இங்கே நெத்தை போட்டு விட்ட வெண்டிக்க எவ்வளோ உஷாரா வெறியின கொண்டு வேறுங்க. அதில் கொண்டு வெறியினா. ஆனால் இவை ஹேப்பினமோ தெரியாது, பார்ப்போம். இன்றைக்கு இவ்வளவு தான் தோட்டம் காட்டுறேன். பிறகு வேறு வேறு பக்கமும் எடுத்து காட்டுறேன். நன்றி, வணக்கம்.